நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள் என்ன பண்ணுறோன்ட்டு இன்றைக்கி. இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கு, வெங்காயம், இது கரம் மசாலா, இது வந்து மல்லித்தூள், இது ஆயில், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லி கருவேப்பிலை, மஞ்சப்பொடி, சிக்கன். இன்றைக்கி வந்து சிக்கன் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே வந்து அடுப்பு கூட்டுறதுக்கு ரெடியாக இருக்குது. அங்கே தான் வச்சு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். விறகு முறிக்கிறீரா?
ஆமாங்க.
சரி ஓகே, பார்த்தா சொல்லுங்க. இந்த வடைச்சட்டி இதான் இங்கே இருக்குது பாருங்க. இந்த வடைச்சட்டி தான் தண்ணி அங்கே வச்சுருக்காங்க. அது போக இதுலேயும் தண்ணி இருக்குது. நண்பர்களே, சிக்கன் வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இங்கே போதும் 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 போதும். அப்புறம் என்ன அப்புறம் ஊற்றிக்கலாம், போதும். சூப்பர் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஜம்முன்னு தீ எரிஞ்சிட்டு இருக்குது பாருங்க காட்டுக்குள்ளே. ஆனியன் போட்டாச்சு. என்ன சூப்பராக காஞ்சிருச்சு. ஆனியன் போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு.
கரண்டி எடு, கரண்டி கரண்டி கரண்டி.
பட்டை கிராம்புலாம் போட்டிருக்கு நண்பர்களே. கரண்டி போடுங்க, ஒரு கிண்டு கிள்ளி விடு. பட்டை கிராம்பு, ஆனியன், கருவேப்பிலை அனைத்தும் போட்டாச்சு.
பார்த்து கைக்கு வந்து
நல்லா பிரட்டி விடு. நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறம் ஆகட்டும். சரி, தக்காளி எடுத்து போடு.
இன்னும் கொஞ்சம் வதங்கணும். எண்ணெய் நிறைய போச்சு கிராஸ்.
இல்லை இல்லை, அது சரியாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக இருக்கும்.
ஆமாங்க.
தக்காளிலாம் நல்ல எண்ணெயில் வதங்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
தக்காளி போட்டாச்சுங்க.
போட்டு விடு. தக்காளி நல்லா போடு. ஒரு பெரட்டு பெரட்டி விடு. உப்பு வந்துட்டுருக்கு, அதுக்கப்புறம் போட்டு எண்ணெயில் நல்லா வந்து கிரேவி மாதிரி ஆயிடுச்சுன்னா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம அரைங்கரையாக போட்டுலாம் அப்படி எடுத்தோம்னா நல்லா இருக்காது.
இருக்கிற எல்லாத்தையும் போட்டு
தக்காளி நல்லா மசிங்கி வர்றதுக்காக உப்பு இங்கே போடு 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 போடு.
போதுங்களா?
போட்டு போட போட்டு போட்டு.
போதுங்களா?
போடுங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
ஏன்னா மறுபடியும் இன்னும் கொஞ்சம் போடு.
இன்னும் கொஞ்சம் போடுங்க.
மறுபடியும் தண்ணி ஊற்றுறது தானே.
தண்ணி ஊற்றணுமில்ல, இன்னும் கறி தூக்கணும்.
இங்கே இன்னும் அவ்வளோ வேண்டாம், அவ்வளோ போட்டு வச்சு கம்மியாக போடு.
சரி, கம்மியாக போடு.
ஆ போதும் போதும் போதும். ஆ
10 மறுபடியும் போட்டுப்பா.
போடு. போடு போடு, பரட்டி விடு.
அளவாக போடு. பத்துனா அப்புறம் மறுபடியும்
வா சொல்லுங்க எவ்வளோ வருதுன்னு.
இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடையில் வாங்கிட்டு வந்தது, நம்ம அரைக்கல.
இஞ்சி பூண்டு போடுறேங்க.
ஒரு பாதி போடியும், இது ஒன்றும் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது.
போதுங்களா?
சும்மா ஒரு பாதி மட்டும் போடு.
பாருங்க, முடிஞ்சா பாதி போடுங்க.
இங்கே சரி போ. நண்பர்களே, இங்கே பாருங்க, பாத்திரம் இல்லாததுனால அந்த தட்டில் வச்சு அப்படியே கறி அலசி போட்டிருக்கிறாரு. அப்படியே அலசி போடுங்க,
தண்ணி தண்ணி வடிச்சு போடு. வத வத. ஆ வடிச்சு
ஆ போடு.
அப்படியே வளைச்சி வளைச்சி போடு.
லெக் பீஸாக இருக்குது.
லெக் பீஸ் எனக்குமா மாம்சம்.
ஆஹா சரி சரி. இது பந்தயமா?
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் பந்தயம் போட்டிருக்கோம். குமாருக்கு நெஞ்சு பீஸு, எங்கள் ரெண்டு பேருக்கு லெக் பீஸ்.
ம்.
சூப்பர். அப்படியே பெரட்டிகிட்டே இரு, நீ பெரட்டி விட்டு மஞ்சள் பொடி போட்டுக்க. இன்னும் வேணால் மஞ்சள் பொடி போட்டு.
ஆ போடுங்க.
வேகம் போட்டு விட்டு அப்படியே இந்த மாதிரி துளி போடு.
இன்னும் போடுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை.
இன்னொன்று சொல்லுங்க. போதுங்களா?
போடு போடு போடு. மஞ்சப்பொடி போட்டாச்சு.
ம்
போதுங்களா? போதுங்களா? ஒன்று
வர மிளகாய்
போடுங்க,
போதுங்களா?
இன்னொன்று போடு.
இன்னொன்று போடுங்க. போட்டு இன்னொன்று போடுங்க அப்படி.
இன்னொரு ஸ்பூன் போடு. பத்து அப்புறம் போடு.
போதுங்களா?
போடு போடு, ஓகே.
ஆ போதும். ஆ அப்புறம் சிக்கன் பொடி போடுங்க.
பூரா போட்டு சிக்கன் பொடி.
மசாலா
போதுங்களா?
போடுங்க, போட்டுருங்க, அது ஒன்றும் இல்லை, போட்டு விடுங்க.
கொட்டிடு. போடு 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 போது போது போதும். அது ரொம்ப பொடியாக இருந்தால் விளக்கு போதும் மாப்பிள்ள, வை மாப்பிள்ள. ரெண்டாவது வந்து மல்லித்தூள் போடுங்க.
போ சொல்லுங்க.
மல்லித்தூள். மல்லித்தூள் போடு.
இங்கே இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் போடியா.
போதுங்களா? போதுங்களா?
ஆ போதும். அது என்ன கரம் மசாலா, அதையும் போடு.
ம்.
அதையும் போட்டு நல்லா பெரட்டி விடுங்க.
பூராத்தையும் போடுறது இதையா?
ஓ இங்கே எவ்வளோ இருக்குது? 50 கிராம் தானே கொட்டிடு.
போடாதீங்களா?
ம்
போதுங்களா?
இங்கே ஆ சரி போதும், அப்புறம் பார்த்துக்கலாம். சரி ஓகே, நெக்ஸ்ட்டு இது ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இங்கே இன்னும் துள்ளி ஊற்று, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
ஒரு நிமிஷம் இங்கே இருக்கு. ஆ,
இந்த கல் பக்கமாக நின்று ஊற்று, அப்படி ஊற்று.
ஆ போதும், நல்லா பெரட்டி விடு மாப்பிள்ள தம்பி. அது கருவேப்பிலை சரி பிச்சு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலைங்களா?
ம் இல்லை பார்த்துக்கலாம், இன்னொரு கொதிச்சும் போது தண்ணி கொஞ்சம் லூஸ் ஆகும், பார்த்துக்கலாம்.
போதுமா? பத்தாயிரம் தண்ணி வைங்க.
அதை விட இது நாட்டுக்கோழி இல்லை, இது பிராய்லர் தானே.
ம் சரி சரி.
போதுங்களா?
இங்கே ஆ போடு போடு போடு.
இன்னும் போடுறதா?
கருவேப்பிலை ஓகே, மற்ற எல்லாம் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லி, அப்புறமா பட்டை கிராம்பு அனைத்தும் போட்டாச்சு. ம் நண்பர்களே எல்லாம் ரெடி. இங்கே பாருங்கள், இப்போ போட்டாச்சு. நீங்கள் கொதிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. மூடுறதுக்கு நாங்கள் எதுவும் எட்டு வராமல் போயிட்டோம், அதனால் அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். நல்லா கொதிச்சுட்டும் அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நண்பர்களே சூப்பராக கொதிச்சுட்டு இருக்குது பாருங்க, ஜம்முன்னு செமையாக இருக்குது. சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடியாக போகுது.
லெக் பீஸ் ரெண்டு இருக்குது.
ஆமாம், 2 லெக் பீஸ் இருக்குது.
ஐயோ, ஒன்று ஒன்று காணுமே.
எங்கே? ஆமாம் ஐயா, எங்கேயே காணும், ஒன்று தான் இருக்குது.
இதோ ஒன்று இங்கே.
இருக்கா?
ஆ, ரெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது.
சரி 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 ஓகே. எங்கடா காணமீன்னு பார்த்தோம்.
காட்டுக்குள்ள வச்சு செய்யறதுனால காணமேன்னு தான் பக்குன்னு ஆகி எனக்கு வேற.
சூப்பரான சூப்பரான லெக் பீஸ் அருமையாக இருக்குது. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு சிக்கன் கிரேவி பக்காவாக ரெடி ஆயிரும். சாப்பாடு வேறு ஒரு பக்கம் வைக்க சொல்லியிருக்கோம். அந்த சாப்பாடு வந்ததுக்கப்புறம் குக்கரோட காட்டுறோம். ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம். ஆ
நாட்டு கொத்தமல்லி தழை.
நாட்டு கொத்தமல்லி தழை.
நாட்டு கொத்து மிளகு. எந்த நாட்டு கொத்து மிளகு?
இது கொங்கு நாடு, தமிழ்நாடு கொங்கு நாடு தான்.
கொங்கு நாடா? தமிழ்நாடா? ஏமாப்ல தமிழ்நாட்டு கொத்தமல்லி தலையாது இல்லை வேறு ஏதாவது?
ஆமாங்க,
ஆந்திரா, கர்நாடகா,
அதெல்லாம்
அதெல்லாம் இல்லைங்க.
கேரளா?
கிடையாது, தமிழ்நாட்டு கொத்தமல்லி, கொங்கு நாடு.
தமிழ்நாடு கொத்தமல்லி தழை பார்த்துங்க நண்பர்களே. இதான் தமிழ்நாடு கொத்தமல்லி தழை. ஆமாம் பார்த்துங்க, கொத்தமல்லி தழை போட்டாங்க.
எவ்வளோ காத்திருந்தா எப்படி ஜம்முன்னு இருக்குது பார்த்தியா?
இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் சூப்பரான கிரேவி ரெடி. பக்காவாக இருக்குது, செமையாக வாசனை சூப்பராக தூக்குது.
கலக்கிறதுங்களா?
ம் பெரட்டி விடு, பெரட்டு. அப்போ தானே மல்லித்தழை எல்லா பக்கமும் போகுது. ஒரே பக்கமாக வச்சுட்டு உட்காந்துட்டு. ம் லெக் பீஸ் தான் முன்னாடி முன்னாடி வந்து வந்து கண்ணுக்கு கவர்ச்சியாக போயிட்டுருக்குது.
என்ன பண்ணுறது?
அதுதான் கவர்ச்சியாக போயிட்டுருக்குது. ம் நல்லா கொதிக்கிட்டு தீயை வச்சு விடுவாங்களா ஜம்முன்னு. காற்றடிக்காமல் இருந்தால் ஜம்முன்னு எரி. இங்கே பாருங்கள், சூப்பராக எரியுது. அருமையாக எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள் ஜம்முன்னு. செம்மையாக இருக்குது,
ம் எப்படி காத்திருந்தா நல்லா தீ நல்லா எரியுது, நல்லா கொதி வருது.
அட்டகாசமாக எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க ஜம்முன்னு. இன்னொரு 10 நிமிஷத்தில் சாப்பாடோட சாப்பிடுவோம். பார்க்கலாம் நண்பர்களே எப்படின்ட்டு. நண்பர்களே சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. மாப்பிள்ள ரெடி ஆயிடுச்சா?
வாங்க.
ஆ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஆ, ரெடி ரெடி.
அட்டகாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம சமையல் மாஸ்டர் 2 பேரும் பாருங்கள், ஜாமுன் இருக்காங்க 2 பேருமே.
இல்லை வந்து சூப்பராக சூப்பராக ரெடி பண்ணியாச்சு.
ஹாய் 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 அம்சே, அப்படியே ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய், சூப்பர் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு.
சூப்பரு.
வாங்க சாப்பிட்லாம்.
அருமையாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீ சாப்பிட வேண்டியது தான். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் எல்லாம் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன் நண்பர்களே.
இதெல்லாம் பார்த்து ரசித்து வீட்டில் ரசித்து ருசித்து செஞ்சு சாப்பிடுங்க அப்படிங்கணும்.
ஆமாம்,
ருசியாக செஞ்சு ரசித்து சாப்பிடுங்க.
ரெண்டு லெக் பீஸ் தான் மேலே கொதிச்சுட்டு கிடக்கு.
ம்
சரி சூப்பர். நீ சாப்பாடு வந்தால் ரெடியா?
ம்
சரி நண்பர்களே, சாப்பாட்டுக்காக வெயிட்டிங். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம்.
அதை கரண்டி கரண்டி கொடுங்க.
சரி, எடுத்துருவோம்.
Stop stop. சாப்பாடு ரெடியா?
சாப்பாடெல்லாம் ரெடி.
சாப்பாடு ரெடிங்க.
இங்கே செம செம சூப்பர் பாருங்க, பயங்கரமாக சாப்பாடு இருக்கு. சாப்பாடு சும்மா ஜம்முன்னு குக்கரில் வச்சு எடுத்து வந்தாச்சு நண்பர்களே. அது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக சிக்கன் கிரேவி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு, 2 லெக் பீஸோட.
இங்கே பாருங்க, அப்படியே கிரேவி பாருங்க. ம் இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு தான் செய்ய தெரியும்.
ஆமாம், இது மாதிரிலாம் அவர் அவருக்கு தான் செய்ய தெரியுமாம்மா.
இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு தான் செய்ய தெரியும். இந்த பிளானிங்கெல்லாம் நாங்கள் தான் போடுவோம்.
ஆமாம், இந்த மாதிரிலாம் எங்க இவர் அடிக்கடி நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, 2-3 வீடியோவில் சொல்லியிருப்பார், இந்த மாதிரிலாம் எங்களுக்கு தான் தெரியும் அப்படிம்பாரு. அதில் அவர் ஃபேமஸு. ம் ம் போடு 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 போடு.
ஒன்றும் என்னன்னு சொல்லுங்க மாமா. மாமா சொல்லுங்க.
அது ஏற்கனவே அந்த தட்டில் வந்து அந்த சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்காக கொஞ்சம் ஊற்றுனாங்க, அதுதான் அது அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கு.
அது நீ அது அந்த தட்டி எனக்காக கொடு. ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா போட்டு நல்லா கிளறி, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டு நல்லா கிளறி விடு. ஆ சரி, இப்போ இது கொஞ்சம் போடு, இந்த தட்டு, இந்த தட்டு கொஞ்சம் போடு.
ஏ போது போதும், எதுக்கு இத்தனை போடுற? அது நான் தட்டில் கொஞ்சம் போடு, எதுக்கு இத்தனை போடுற?
ஆ போதும் போதும் விடு, அப்புறம் வாங்கிட்டு சாப்பிட்டு.
போது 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 போது.
போதும், சாப்பிட்டு வாங்கிக்கலாம்.
பெரிய தட்டு தான் எனக்கு.
அது ஒன்றரை தட்டு, அதை வந்து தம்பிக்கு போடு.
ஓ, இப்போ வாங்கிட்டு வந்த அரிசியை போட்டீங்களா?
ம்
இப்போ வாங்கிட்டு வந்த அரிசியை போட்டாங்க உங்களுக்கு.
ஆமாங்க, 60 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்க, அதே போட்டேன்.
அதே போட்டியா? சரி பரவாயில்ல. ஏன்னா 1 கிலோ போட்டிங்களா?
ஆமாங்க.
அட 1 கிலோ எத்தனை பேர் சாப்பிட்றது?
சரி, அது போகும்போது மிச்சம் இருந்தால் எடுத்துகிட்டு போயிரு தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிரு.
வீடு அது ஒன்றும் தப்பு இல்லை. வீட்டில் இருக்கவங்க தான் 2 பேர் சாப்பிட்றது.
இது கொஞ்சம் போட்டு வச்சுட்டுங்களா?
ஆ இதுக்கு மட்டும் கொஞ்சம் போட்டுரு.
பாருங்க,
ஆ
போடு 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 போடு, ராசமணி போடு. அதான் சொல்றது, கையில் செஞ்சுட்டு அதான் வருமா?
ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுங்க.
எல்லாம் போட்டாச்சா? சரி, நீ கிரேவி ஊற்றின வேலையை முடிஞ்சா?
எல்லாம் போட்டாச்சு, வேலை முடிஞ்சுங்க.
சரி, இந்த பாக்கத்தில் ரெண்டு லெக் பீஸை போட்டுரு. சூப்பர்ப்பா, அருமையாக இருக்குது. அது போக அதுக்கு வந்து அப்படியே நல்லா கிரே நல்லா பெரட்டி விடு, ஏக்கம் நல்லா பெரட்டி விடு. திடீர்னு வடச்சட்டி உப்பு, வடச்சட்டியில் உப்பி இருக்குது, அந்த அடி வாங்கிருச்சு ரொம்ப. நீங்கள் வேறு அது கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளுது, அந்த உப்புனதை மட்டும் காட்டு.
கொஞ்சம் கீழே விழுந்துருச்சுங்க. அந்த பாருங்க, கொஞ்சம் கீழே விழுந்துருச்சுங்க.
இந்த இடம் பாருங்க, நல்லா உப்பி இருக்குது, ரொம்ப அடி வாங்கிருச்சு போல இருக்கு. சரி பரவாயில்ல, இருக்கட்டும். நல்லா பெரட்டு, நல்லா பெரட்டி விட்டு நல்லா அதுக்கு அந்த பிளேட்டுக்கு போட்டு விடு அப்படியே.
இல்லை வெயிட் தாங்க முடியாம, வெயிட் தாங்க முடியாம ஒடுங்கி இதாயிடுச்சு.
அதுக்கப்புறம் இது கொஞ்சம் போட்டு விட்டு ரெண்டு பக்கம் கிரேவியோட.
ம் போட்டுங்களா?
ம் ம் வச்சுவிடு.
வைக்கட்டுங்களா?
இல்லை அது கொஞ்சம் போடு, அப்படியே போடுப்பா, இன்னும் கொஞ்சம் போடு போடு, அதுக்கும் போடு, இதுக்கும் போடு
சூப்பரு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோ, இந்த கொஞ்சம் அது கொஞ்சம் போடு. ம் ஆ சரி ரைட் ஓகே, இதுக்கு போடு இந்த ரெண்டுக்கு.
போடு. அப்புறம் அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் வச்சுரு.
ம் அப்புறம் அம்மா சாப்பிட்டுட்டு. இந்த பக்கம் வச்சுட்டு அந்த பக்கம் வச்சுட்டு. ம் ம் அதே மாதிரி அந்த பக்கம்.
அவங்க அம்மாவுக்கு வேணும்ல.
வச்சுட்டுங்களா?
ம் ஓகே சூப்பரு.
ஆ போதும், ஓகே போதும்.
நண்பர்களே வாங்க சாப்பிடலாம்.
வர.
கேட்கும்.
ம் நண்பர்களே வாங்க சாப்பிட்லாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
வாங்க நண்பர்களே சாப்பிட்லாம்.
ம் சொல்லுங்கள்.
வாங்க நண்பர்களே சாப்பிட்லாம்.
ஓகே, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சுருக்கிறோம்.
ம்
வாங்க. இதை நாங்களும் இதை வந்து யோசித்து கொஞ்சம் டைம் எடுத்து செஞ்சது.
ஆமாம், இதெல்லாம் எங்களுக்கு தான் தெரியுமாக்கு அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். அதே மாதிரி இது எங்களுக்கு தான் தெரியுமாக்கு அப்படின்னு சொல்லுவார்.
இதெல்லாம் யோசித்து நாங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செய்கிறோம். வாரத்துக்கு ஒரு முறை.
ஆமாம், என்னத்தான் பண்ண போகிறோம், ஏதோ நம்மளால் முடிஞ்சது.
ம்
ம் எப்படி இருக்கா தம்பி?
அருமையாக இருக்குங்க.
நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
ம் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கா?
ம்
இங்கே இந்த பக்கம் கொஞ்சம் முகரை காட்டுறது.
நல்லா தான் இருக்குதுங்க.
சூப்பர்.
எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க.
ம் சரி, ஓகே. சரி, அடுத்தது நம்ம நல்லெண்ணெய் கிட்ட போகலாமா?
ம்
செக்கிலாட்டுன்னு நல்லெண்ணெய் தம்பி, செக்கிலாட்டுன்னு நல்லெண்ணெய் எப்படி இருக்குது?
சொல்லுங்க சொல்லுங்க. சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்கா?
ம்
பணம் சட்டி பார்க்கலாம். ஜம்முன்னு
கப்புன்னு ஒரு இழுப்பு சொல்லுங்க.
கப்பு கப்புன்னு இழுத்து எங்கே நல்லா பிணைஞ்சு சாப்பிடு சாப்பிடு.
ஆ
நல்லா கை நிறைய நல்லா நம்ம இவர் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும். ம் நல்லா உருட்டு பார்க்கலாம், போட்டு நல்லா உருட்டு. கை தான் டான்ஸ் ஆடுறதை தவிர அங்கே ஒன்று
கை எனக்கு நானும் அந்த மாதிரி உருட்ட முடியாது. நான் வந்து அந்த 5 விரலையே சாப்பிட்டு பழக்கம்.
அதான் உங்களுக்கு நீங்கள் உருட்டவே மாட்டீங்க. நீங்கள் சாப்பிட்றது இப்போ காட்டுறேன், நீங்கள் எப்படி சாப்பிட்டு இப்போ காட்டுறேன் பாருங்க.
ஆமாம்,
இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்குங்க, அதான் கொஞ்சம் லேட்டாகும்.
சரி பரவாயில்ல. இவர் பாருங்க, இந்த 5 விரல் இருக்குது பாருங்க, அந்த நெகத்தில் தான் சாப்பிடுவார் விரல்.
நகத்தில் மட்டும்தான் அவங்க சாப்பாடு ஒட்டுவாங்க, எங்கேயுமே சாப்பாடு ஒட்டாது.
அவர் சாப்பிட்றதே பார்த்தீங்களா, சொல்லி கொண்டு தான் லைட்டாக அந்த விரலை மட்டும் அப்படி இப்படி இப்படின்னு வச்சு அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஆமாம்,
ம் ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? சரி ஓகே. இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி பக்காவாக இருக்குது. ஓகேவா? சூப்பரு. நண்பர்களே, இதே மாதிரி வாங்க சாப்பிட்லாம் முதல்ல, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye.
Bye bye.
Super.